தமிழக முதல்வரின் வேண்டுகோளுக்கு இணங்க கோவை சாய்பாபா காலனி பகுதியில் தொடர்ந்து ஆதரவற்றோர் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கி வரும் தி.மு.க.வை சேர்ந்த காலனி வினோத் ஆனந்த், தளபதி மோசஸ் ஆகியோரை பலரும் பாராட்டி வருகின்றனர். முழு ஊரடங்கால் தமிழகத்தில் ஆதரவற்றோர் மற்றும் ஏழை தொழிலாளர்கள் ஒருவர் கூட உணவு கிடைக்காமல் இருக்கக்கூடாது என்பதில் கூடுதல் கவனம் செலுத்தியுள்ள தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், உணவின்றி தவிப்பவர்களுக்கு தினமும் உணவு வழங்க தி.மு.க தொண்டர்கள் முன்வர வேண்டும் என்று ஆணையிட்டுள்ளார். இந்நிலையில் இதனை பின்பற்றும் வகையில் கோவை சாய்பாபா காலனியைச் சேர்ந்த வர்த்தக அணி துணை அமைப்பாளர் காலனி வினோத் ஆனந்த் மற்றும் தொண்டரணி துணை அமைப்பாளர் தளபதி மோசஸ் ஆகியோர் சாய்பாபா காலனி மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள் மற்றும் சாலையோரம் வசிக்கும் ஆதரவற்றோர்களுக்கு தினமும் உணவு வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் இன்று சகல ஆன்மாக்கள் ஆலயத்தின் ஆயர் சார்லஸ் சாம்ராஜ், கோவை மாநகர காங்கிரஸ் கட்சியின் வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர் ஜெரோம், தன்னார்வலர் சுதா, தி.மு.க விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் பூர்ணச்சந்திரன் ஆகியோர் கலந்து உணவுப் பொட்டலங்கள் மற்றும் குடிநீர் பாட்டில்களை வழங்கினர். முன்கள பணியாளர்கள் மற்றும் ஆதரவற்றோர்களின் பசியை போக்கும் விதமாக தினமும் உணவு வழங்கி வரும் காலனி வினோத் மற்றும் தளபதி மோசஸை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
இந்த கொரோனா பெருந்தொற்று பல்வேறு இடங்களிலே மக்களை பாதித்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் பாதிக்கப்படுகிற மக்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் தி.மு.க கழகத்தின் நிர்வாகிகள் காலனி வினோத் அவர்களும் அன்பு நண்பர் மோசஸ் அவர்களும் இணைந்து சுமார் 1000 மக்களுக்கு உணவளிப்பதற்கென்று பல்வேறு நல விரும்புகளை உள்ளடக்கி இந்த சிறப்பு நிகழ்வை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, இதை தொடர்ந்து 10வது நாளுக்கு மேலாக இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து கழகத்தின் நிர்வாகிகள் அனைவரும் இதற்கு மிக உறுதுணையாக இருக்கிறார்கள். இதுபோன்ற நல்ல செயல்கள் தொடர்ந்து நிகழ வேண்டும், பசியோடு இருக்கிற மக்கள் பசியாற வேண்டும் என்று உழைத்து கொண்டிருக்கிற நம்முடைய தமிழகத்தின் முதல்வர், மக்கள் முதல்வர் திரு முத்துவேல், மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற நமது முதல்வர் அவர்கள் இன்றைக்கு கொரோனா வார்டுக்கு சென்று மக்களை சந்திக்கின்ற ஒரே முதல்வர் என்ற நிலையில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறார். அவருடைய ஆலோசனையின் பேரில் நடைபெறுகிற இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதில் நானும் இந்த நலம் விரும்பிகள் அனைவரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னும் மேலும் நல்ல பணிகளை மோசஸ் அவர்களும் காலனி வினோத் அவர்களும் செய்ய வாழ்த்துகிறோம். நன்றி.